அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena பொண்ணு சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வருடத்தின் கடைசி சூரிய கிரகணம், அதுவும் புரட்டாசி மாதம் வருகின்ற மகாளய அமாவாசை தினத்தில் வருகின்ற இந்த சூரிய கிரகணம் ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா இல்லையா, அல்லது ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டுமா என்ற உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோடய முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மகாலயபட்ச கடைசி நாள். நாளைய தினம் மகாலய அமாவாசையும் இருக்கின்றது. அமாவாசை திதியோடு நாளை அது மகாலயபட்சம் நிறைவு அடைய இருக்கின்றது. இந்த தினத்தில் கடைசி சூரிய கிரகணமும் நடக்கவிருக்கின்றது. இந்த சூரிய கிரகத்தின் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தினால் இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இது போன்ற பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்முடைய இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியன்று இரவு 9:12 முதல் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியன்று அதிகாலை 3:17 வரை சூரிய கிரகணம் இருக்கும். நமக்கு இரவில் இந்த சூரிய கிரகண நேரம் வந்திருப்பதால் இந்த கிரகத்தின் மூலம் நமக்கு எந்த தோஷங்களும் கிடையாது, எந்த பாதிப்புகளும் கிடையாது என்பது ஜோதிடர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கும் மின்சாதன பொருட்களை நீங்கள் தூங்கும் படுக்கை அறையில் தலையணை பக்கத்தில் வைத்து தூங்காதீர்கள். சூரிய கிரகணத்தன்று பரிகாரம் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்டால் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு ராசிக்காரர் மட்டும் ஒரு சிறிய பூஜை செய்தாலே போதும். நாளைய தினம் மகாலய அமாவாசையானது ஹஸ்த நட்சத்திரத்தில் வருகின்றது. நாளை சூரியன், சந்திரன், கேது, புதன் இந்த 4 கிரகங்களும் கன்னி ராசியில் ஒன்று சேர இருப்பதால் நாளைய தினம் கன்னி ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக மகாளய அமாவாசை அன்று திதி கொடுக்க இயலாதவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன என்பதை சொல்கிறேன், கேளுங்கள். மகாலயபட்சம் என்று அழைக்கக்கூடிய 15 நாட்களும் முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நாட்களாகும். திதி கொடுக்க வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. அப்படி அந்த 15 நாட்களும் செய்ய இயலாதவர்கள் மகாளய அமாவாசை அன்று கண்டிப்பான முறையில் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஒருவேளை அன்றைய தினத்திலோ அல்லது இந்த 15 நாட்களோ தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள், திதி தர முடியாதவர்கள் அமாவாசை அன்று படையலிட்டு முன்னோர்களை வழிபட இயலாதவர்கள் சூழ்நிலை சரியாக அமையாத இருப்பவர்கள் அனைவருமே நீங்கள் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்தாலே போதும், நிச்சயம் முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். எந்தவித திதியும் படையலும் கொடுக்க இயலவில்லை என்றால் மகாளய அமாவாசை அன்று காலையிலும் மாலையிலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் படத்தை நீங்கள் சுத்தம் செய்து அவர்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி கட்டாயமாக சாம்பிராணி அல்லது ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு ஒரு டம்ளர் தண்ணீரை அவர்களுடைய படத்திற்கு முன்பு நீங்கள் வைக்க வேண்டும். அதன் பின்பு நிலைவாசலுக்கு வெளியே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அதனுடன் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரையும் வைத்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் பிறகு இந்த தினத்தில் நீங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் காய் வகைகள், அதாவது பாகற்காய், வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை போன்ற பொருட்களை தானமாக தருவதன் மூலமும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற முடியும். அன்றைய தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதோடு புனித ஆறு, தீர்த்தங்கள் போன்றவற்றில் நீராடுவதும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இவை அனைத்தையுமே செய்ய முடியவில்லை என்பவர்கள் காலையிலும் மாலையிலும் தங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் 10 நிமிடமாவது அமர்ந்து உங்கள் முன்னோர்களை நினைத்து தியானம் செய்தாலே முன்னோர்களின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல அமாவாசை தினத்தில் முகம் தெரியாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த அளவு அன்னதானம், ஆடைதானம், பொருள்தானம் செய்தால் முன்னோர்களின் சாபத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த விஷயங்களை நீங்கள் செய்தாலே போதும். திதி கொடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.